முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷ பற்றி உங்களுக்கு என்ன என்னவெல்லாம் நினைவில் இருக்கின்றது? தமிழ் இன அழிப்பை மேற்கொண்டார், பாரிய யுத்த குற்றங்கள் இடம்பெற காரணமாக இருந்தார், சர்வதேச உத்தரவாதத்தின் பேரில் வெள்ளை கொடிகளுடன் சரணடைந்தவர்களை படுகொலை செய்ய கட்டளையிட்டார், ட்ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற கொலைகார குழு ஒன்றை உருவாக்கி ஏராளமான நீதிக்கு புறம்பான படுகொலைகளை புரிந்தார், ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களுக்கு மறைமுக காரணமாக இருந்தார். இப்படி அவர் மீது சுமத்தப்பட்ட சில குற்றச்சாட்டுக்கள் தான் கோட்டாபாய ராஜபக்ஷ பற்றி உங்களுக்கு எப்பொழுது ஞாபகம் இருக்கும். அதன் பின்னர் இலங்கை சந்தித்த பொருளாதார இடர்பாடுகளை தொடர்ந்து மக்கள் புரட்சியின் மூலம் அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டது நினைவில் இருக்கும். கோட்டாபாய ராஜபக்ஷ ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலத்தில் இந்திய பெருங்கடலுக்கு பலமிக்க ஒரு ஆயுதக் குழுவை அனுப்பி வைத்திருந்த விடயத்தை எம்மில் பலர் தற்பொழுது முற்றாகவே மறந்துவிட்டோம். புலிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை சுமந்தபடி மிதக்கும் ஆயுத களஞ்சியங்கள் என்று கூறப்படுகின்ற 3 பாரிய கப்பல்கள் சர்வதேச கடற்பரப்புகளில் நடமாடிக்கொண்டிருந்த விடயம் 2015 ஆண்டளவில் பெரிய சர்ச்சையாகியிருந்தது. இலங்கையில் மிகப்பெரிய சட்ட சிக்கல்களையும் இலங்கையின் இறைமைக்கு பாரிய அச்சுறுத்தல்களையும் இலங்கையின் அரசியலில் மிக மோசமான அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருந்த கோட்டாபாயவின் அந்த மிதக்கும் ஆயுத கப்பல் பற்றியும் அந்த ஆயுத கப்பல் விவகாரத்தை வெளிச்சம் போட்டு காண்பிப்பதில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எப்படி அந்த காலத்தில் அதிரடி காண்பித்தார் என்பது பற்றியும் தான் இன்றைய உண்மைகள் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
හැවන් ගාඩ් සිද්ධිය පිළිබඳව කවුද බාධා කරේ කියලා මම කිව්වා.
2015 ஆண்டு மார்ச் மாதத்தில் இலங்கையின் காலி துறைமுக பகுதியில் நங்கூரமிட்டிருந்த மானுவர என்கின்ற கப்பலில் 3000த்திற்கும் அதிகமான இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் நவீன ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த கப்பல் தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்ட போது அது அவன்கார்டு என்கின்ற பெயரில் தனியார் பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான கப்பல் என்று தெரிய வந்தது. சர்வதேச கடற்பரப்பில் பயணம் செய்கின்ற வர்த்தக கப்பல்களை சோமாலிய கடற்கொள்ளையரிடம் இருந்து பாதுகாக்கும் பணியில் அந்த மிதக்கும் ஆயுத கப்பல் ஈடுபட்டு வந்ததாகவும் கூறப்பட்டது.
அந்த கப்பலில் இருந்தவர்கள் யார், அந்த கப்பலை இயக்கியவர்கள் யார் என்று விசாரித்த காவல்துறையினருக்கு மேலும் அதிர்ச்சி. அந்த கப்பலில் இருந்தவர்கள் அத்தனை பேருமே ஸ்ரீலங்கா கடற்படையின் அதிகாரிகள். ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபாய ராஜபக்சவின் பணிப்பின் பேரிலேயே அவன்கார்டு என்கின்ற அந்த மிதக்கும் ஆயுத கப்பல்கள் செயற்பட்டு வந்தன என்கின்ற தகவல் காவல்துறைக்கு கிடைத்தது. ஸ்ரீலங்கா கடற்படையின் ஆயுத களஞ்சியங்களில் இருந்து பெறப்பட்ட பெருமளவு ஆயுதங்களும் அந்த அவன்கார்டு மிதக்கும் ஆயுத கப்பலில் இருந்ததும் தெரிய வந்தது. இலங்கை மக்களை பொறுத்தவரையில் அந்த நேரத்தில் அது ஒரு புதுவிதமான குற்றச்சாட்டு. மிதக்கும் ஆயுத கப்பல் என்கின்ற விடயம் அந்த நேரத்தில் ஒரு புதுமையாக பார்க்கப்பட்டது. இலங்கை மக்களின் ஆச்சரியத்தை மேலும் அதிகரிக்கச் செய்கின்ற மேலும் பல தகவல்கள் அந்த அவன்கார்டு விவகாரத்தில் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்தன. இலங்கையில் யுத்தம் முடிவடைந்ததை தொடர்ந்து புலிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஏராளமான ஆயுதங்கள் அவன்கார்டு நிறுவனத்தின் கீழ் செயற்பட்ட 3 பாரிய கப்பல்கள் கூடாக இந்துமா கடலுக்கும் செங்கடல் பிராந்தியங்களுக்கும் கடத்தப்பட்டு நைஜீரியாவில் செயற்பட்டு வந்த பொக்கோஹராம் தீவிரவாதிகளுக்கு விற்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. புலிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட பல்வேறு ஆயுதங்கள் அவன்கார்ட் கப்பல்கள் கூடாக சர்வதேச கடற்பரப்புக்கு நகர்த்தப்பட்டு நடுக்கடலில் வைத்து சமூக விரோதிகளுக்கு கைமாற்றப்பட்டதாகவும் கூட அந்த நேரத்தில் குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டன. இப்படியான குற்றச்சாட்டுக்களை வேறு யாரும் தெரிவிக்கவில்லை. அப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் அமைச்சரும் ஊடக பேச்சாளருமான ராஜித சேனாரட்னவே இதுபோன்ற குற்றச்சாட்டுக்களை அந்த நேரத்தில் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார்.
නීතිපතිවරයා
மிக முக்கியமாக அந்த நேரத்தில் JVPயின் தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கதான் கோட்டாபாயவின் அவன்கார்ட் பிரச்சனையை அந்த நேரத்தில் பூதாகரமாக்கியிருந்தார். நாடாளுமன்றத்தில் விவாதம், நீதிமன்றத்தில் விசாரணை, ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணைகள் என்று இலங்கையே அல்லோலகல்லோலப்படுகின்ற அளவுக்கு அவன்கார்ட் விவகாரம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இலங்கையில் வெடித்திருந்தது. ஸ்ரீலங்கா கடற்படைக்கு சொந்தமான ஆயுத தளபாடங்களை தனியார் நிறுவனத்திற்கு தனது அதிகாரத்தை பாவித்து வழங்கியது என்பது மிகவும் தீவிரமான ஒரு குற்றச்சாட்டாகவே ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. அந்த ஆயுதங்கள் சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட்டன என்கின்ற குற்றச்சாட்டுகளும் அந்த சம்பவத்தை மேலும் தீவிரமாக்கி இருந்தது.
ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றிய கோட்டாபாய ராஜபக்ஷ நாட்டை விட்டு வெளிநாடு எதற்கும் தப்பிச் சென்றுவிடக் கூடாது என்று காலி நீதிமன்றம் தடையுத்தரவு பிறப்பிக்கின்ற அளவுக்கு விசாரணைகள் சூடுபிடித்திருந்தன. கோட்டாபாயவை கைது செய்யும் முடிவுக்கு கூட அந்த நேரத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் வந்துவிட்டிருந்ததாக கொழும்பு டெலிகிராஃப் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. கோட்டாபாய ராஜபக்ஷ எந்த நிமிடமும் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அப்பொழுது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க திடீரென்று காட்சிக்குள் நுழைந்து கோட்டாபாயவை காப்பாற்றினார். விசாரணைகளை இடையில் புகுந்து குழப்பி தனது வளமையான அத்தனை நரித்தந்திரங்களையும் உபயோகித்து ஒரு பெரும் குற்றவாளியை தப்புவித்திருந்தார். அந்த நேரத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அனுரகுமார திசாநாயக்க கடுமையாக எதிர்த்து குரல் கொடுத்தார். மிகப்பெரிய ஊழலை செய்த அரசாங்கத்திற்கு சொந்தமான ஆயுதங்களை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கிய ராஜபக்சக்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று உரத்து குரல் எழுப்பியிருந்தார்.
ඊළඟ නව නැවත මේ හරි. ඉතින් මේ කවුරුත් දන්න ප්‍රසිද්ධ වංචාව ඇවන්ගාඩ් ගනුදෙනුව. මේකෙදී ප්‍රධාන එක තමයි මේ ආදායමෙන් 25ක් ආණ්ඩුවට දෙන්න.
ஆனால் ரணில் என்கின்ற பெருநரியின் முன்பாக அப்பொழுது அனுரவின் குரல் எடுபடவே இல்லை.
බිස්නස් එක පටන් ගත්තේ ලාභ. බිස්නස් එක ඇවන්ගාඩ් එකට ඊට පස්සේ ආදායමෙන් 25ක් දෙන්න.
இன்று நிலைமை அப்படியல்ல. 10 வருடங்களுக்கு முன்னர் அன்று அடக்கப்பட்ட அனுரவின் குரலுக்கு இன்று முழு வல்லமை இருக்கின்றது, கட்டுக்கடங்காத அதிகாரம் இருக்கின்றது, நினைத்ததை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. ஆனால் ஏனோ தெரியவில்லை, அவன் காட்வடியத்தில் இதுவரை அனுரகுமார திசாநாயக்க தனது அந்த நீதியின் குரலை எழுப்பவே இல்லை. கடந்த 10 வருடங்களாக அவன்காட் விவகாரத்தில் ஓயாது ஒலித்துக் கொண்டே இருந்த அனுரவின் அந்த கம்பீர குரல் அவர் ஆட்சிக்கட்டில் ஏறியமர்ந்த இந்த ஒரு வருடத்தில் ஒரு தடவை கூட ஒலித்ததை நான் கேட்கவில்லை. ஜனாதிபதி தேர்தலுக்கு சற்று முன்னர் கூட அனுரகுமார அவன்காட் விவகாரம் பற்றி நிறைய பேசியிருந்தார். தான் பதவிக்கு வந்தால் அவன்காட் பற்றிய விசாரணைகளை மேற்கொள்ளுவேன் என்று தேர்தல் வாக்குறுதியும் குறைத்திருந்தார். ஆனால் ஆட்சிக்கட்டில் அவர் ஏறி அமர்ந்ததும் அது பற்றி அவர் எந்த நகர்வுமே எடுக்கவில்லை என்பதை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றோம். கோட்டாபாய செய்த இன அழிப்புக்கான நீதியை நிச்சயமாக உங்களால் வழங்க முடியாது. அவர் புரிந்த நீதிக்கு புறம்பான படுகொலைகளுக்கோ அல்லது வெள்ளைக்கொடி விவகாரத்திற்கோ எந்தவித சிறு நடவடிக்கையை கூட உங்களால் எடுக்க முடியாது. நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஒருவேளை உங்களுக்கு மனதிருந்தால் கூட இலங்கையின் பௌத்த சிங்கள பேரினவாதம் அதனை செய்வதற்கு உங்களை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாது.
ஆனால் அவன்கார்ட் விவகாரம் அப்படிப்பட்டதல்ல. அது உங்களுடைய ஸ்ரீலங்கா இராணுவத்திற்கு எதிரான ஒரு செயல், அதிகார துஷ்பிரயோகம், இலங்கையின் ஒரு மிகப்பெரிய ஊழல், சர்வதேச விதிமீறல். அதற்காவது உரிய நடவடிக்கை எடுத்து கோட்டாபாய ராஜபக்ச போன்ற ஒரு கொடிய வல்லூரை தண்டிக்க வேண்டும் என்பதுதான் எமது குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. செய்வீர்களா?